ஹாய் விவஸ், காதலை சொல்லி ஏமாந்த ரேவதியா கார்த்திக்கு எதிராக திட்டமிடும் வில்லன்கள். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது கார்த்திகை தீபம் சீரியல் தான் சுவாதி இருவரையும் சென்னைக்கு அழைத்து வருகிறார் கார்த்திக். இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளும் சந்திரகலா அப்படியே போய் சிவனாண்டியிடம் போட்டு கொடுக்கிறாராம். அவனும் கார்த்திகை ஏதாவது பண்ணணும் என பிளானும் போடுகிறாராம். இதை அடுத்து தான் அவளிடம் அவ்வளவுதான், சென்னையில் வச்சு கார்த்திகை ஏதாவது பண்ணலாம் என சதி திட்டம் போட ஆரம்பிக்கிறாராம். இதனடுத்த அன்றைய எபிசோடில் கார்த்திக் தீபம் சீரியலில் ஹோட்டலில் கார்த்திக் ஒரு ரூமில் தங்கி இருக்கும் நிலையில் மற்றொரு ரூமிலோ ரேவதி சுவாதி இருவரும் தங்கி இருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் ரேவதி தன்னுடைய காதலை கார்த்தியிடம் சொல்வதற்காக தொடர்ந்த முயற்சிகளும் எடுத்து வருகிறார். முன்னதாக அவனிடம் மனதில் உள்ள சொல்ல போனால் சமயத்தில் கார்த்திக் முகத்தை பார்த்து சொல்ல முடியாமல் போகிறதாம். இதனையடுத்து மீண்டும் அவனிடம் தன்னுடைய காதலை சொல்ல முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறதாம். அதாவது கார்த்திக் ரூமிற்கு வரும் ரேவதி பாத்ரூமிலிருந்து சத்தம் வருகிறது. அதனை கேட்டு அவன் குளித்துக் கொண்டிருப்பதாக நினைக்கிறாளாம். ஆனால் வெளியில் இருந்து தனது மனதில் உள்ள காதலை எல்லாம் சொல்லும் ரேவதி அந்த சமயத்தில் தான் வெளியில் இருந்து ரூமுக்கு வருகிறார். ரேவதியை பார்த்து என்ன தனியா பேசிட்டு இருக்கீங்க, என்னாச்சு என கேட்கிறாராம். இதனால் அவள் கடுமையாக அதிர்ச்சியும் அடைகிறாளாம். அப்போ பாத்ரூமில் அவன் குளிப்பதாக நினைத்து காதலை சொல்லி ஏமாந்து விடுகிறாள். தொடர்ந்து கார்த்திக் சீக்கிரமா ரெடியாகுங்க என நம்ம போகணும் என சொல்கிறானாம். இதனால் இந்த தடவையும் காதலை சொல்ல எடுத்த முயற்சியில் தோல்வியடைந்தாள் ரேவதியாக. அனைத்து தான் ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வருகிறார் கார்த்திக். அவனும் அங்கு அருணை சந்தித்து பேசுவதை மறந்திருந்து வீடியோ எடுக்கிறான் முத்துவேல். அதன் பின்னர் தான் கார்த்திக் அங்கிருந்து கிளம்ப ரேவதி அழைத்து கொண்டு துணிக்கடைக்கு போகிறானாம். அப்போது வெளியில் ஒரு பூக்கடையில் ஒரு தம்பதி பூ வாங்கி கொண்டு இருக்கிறாராம். அந்த கணவனோ மனைவி தலையில் பூ வைத்து விடுகிறாராம். அதை பார்த்த கார்த்திக் 29 படத்தில் இரண்டு பிரபல நடிகர்கள் ஹீரோயினாக இவரா தரமான சம்பவம் செய்கிறார். அதன் பின்னர் தான் ட்ரெஸ் எடுத்துவிட்டு வெளியே வரும்போது பூக்கடையில் இருக்கும் பாட்டி கார்த்தியிடம் பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுப்பா என சொல்கிறாராம். இதனையடுத்தோ அவனும் பூ வாங்கி ரேவதியின் கைகளில் கொடுக்கிறாராம். அதற்கு பாட்டி, என்ன பூவை வாங்கி கையில் கொடுக்கிற தம்பி, ஒழுங்கா பொண்டாட்டி தையில வச்சு விடு, அப்போதான் அவ சந்தோஷப்படுவா என சொல்கிறாரா பாட்டி. இதனையடுத்து அவன் செய்யப்போவது என்பதுதான் கார்த்திகை தீபம் கதைக்களம் உருவா என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.